அத்தியாயம் இருநூற்று எழுபத்தேழு உபகரணங்களை மாற்றுதல் ஒளிரும் தரம் பாகம் இரண்டு. ஹான் யு பேசினான், நான் ஒரு கவசத்தை ஒளிமயமான தரத்தில் வாங்கினேன். அதன் பெயர் முழுமையான பிரதிபலிப்பு. இது மூன்று அடுக்கு ஒளி உறுப்பு கவசத்தை உருவாக்கும். இதன் பாதுகாப்பு ஆற்றல் தெய்வீக தடுப்பை விடவும் மேலானது. மேலும் இது எதிரியின் மந்திர தாக்குதல்களை திருப்பி அனுப்பும். இதை தவிர வேறு எதையும் வாங்கவில்லை. மொத்தம் பதினோர் ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளைச் செலவு செய்தேன். அடுத்து சிமா சியானின் முறை வந்தது. தலைவா, நான் கொஞ்சம் அதிகமா வாங்கிட்டேன், தயவு செஞ்சு கோபப்படாத. நீ சொன்னது சரி, நான் இனி புரோகிதரின் மந்திர உடையை அணிய முடியாது. அதனால என் மேல் உடலை மறைக்க ஒரு கவசம் வாங்கினேன். அதுக்கு பெயர் புனித ஆற்றல். இது என் வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை ஆயிரம் அலகுகளால் அதிகரிக்கும். மேலும் நீடித்திருக்கும் திறனை உடையது. இது என் எல்லா உடல் திறன்களின் கால அளவையும் நீட்டிக்கும். இது என் வெறித்தன முறைக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இன்னொரு விஷயம், என் ஆயுதத்தை மாற்றிட்டேன். இதோ பாரு. அவன் மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தான். அவன் கையில் ஒரு தங்க ஒளி மின்ன, சுற்றியிருந்த இடம் முழுவதும் ஒளியால் நிரம்பியது. ஒரு பிரம்மாண்டமான பொருள் அவன் கைகளில் தோன்றியது. அந்த பொருள் உண்மையிலேயே மிகவும் தீவிரமானது. அதை பார்த்து லாங் ஹாவோசென் கண்கள் விரிந்து, இது ரொம்ப வன்முறையா இருக்கு என்று முணுமுணுத்தான். சிமா சியான் சிரித்து, தலைவா, நான் வன்முறையின் பாதையில் பயணிக்கிறேன். என் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இயல்பாகவே மற்றவர்களை விட அதிகம். இதோடு இந்த புனித ஆற்றல் கவசம் ஆயிரம் அலகு ஆற்றலைச் சேர்க்குது. இப்படிப்பட்ட ஆயுதத்தை பயன்படுத்தாம இருந்தா அது வெட்கக்கேடு என்றான். அவன் கையில் இருந்த ஆயுதம் உண்மையில் தனித்துவமானது. எளிமையாகச் சொன்னால் அது ஒரு பெரிய உலோகக் கோளம். அந்த பொருளுக்கு எந்த அலங்காரமும் இல்லை. அதன் விட்டம் ஒரு மீட்டர். இந்த உறுப்பு கோளம் மிகவும் பளபளப்பாக இருந்தது. ஒளியின் அடர்ந்த அலைகளை பரப்பியது. சிமா சியானின் உடல் அமைப்பு இருந்தும் அதை தூக்குவது அவனுக்கு கடினமாக தெரிந்தது. இது எந்த பொருளால் செய்யப்பட்டது என்று தெரியவில்லை, ஆனால் குறைந்தது ஐநூறு கிலோ எடையாவது இருக்கும். சிமா சியான் பெருமையுடன் தன் புதிய துணையை அறிமுகப்படுத்தினான். இந்த ஆயுதத்தின் பெயர் ஒளிரும் ஆற்றல் கோளம். நேர்மையா சொல்லணும்னா என் அதிர்ஷ்டம் கொஞ்சம் நல்லா இருந்தது. இந்த பொருள் யாருக்கும் தேவையில்லாததால குறைந்த விலைக்கு வாங்கினேன். வெறும் பதினாறு ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள் தான் செலவு செய்தேன். இதன் மேற்பரப்பு பளபளக்கும் தங்கத்தால் மூடப்பட்டிருக்கு. இது ஒளிமயமான தரத்தில் உச்சத்தை தொடும் உபகரணம். இந்த மட்டத்தில் வேறு உபகரணங்கள் வாங்கணும்னா குறைந்தது முப்பதாயிரம் புள்ளிகள் தேவைப்படும். என் ஒளிரும் ஆற்றல் கோளத்துக்கு ஒரு கூடுதல் திறன் இருக்கு, அதுக்கு பெயர் நொறுக்குதல்.
இன்னும் அந்த திறனை நான் பயன்படுத்தி பார்க்கலை. ஆனா இந்த கோளத்தின் மையத்தில் ஏழாவது படியில் உள்ள ஒரு மந்திர மிருகத்தின் மந்திர படிகம் இருக்காம். பரிவர்த்தனை மையத்தில் அதிகாரிகளிடம் வாங்கினேன். அவங்க சொன்னாங்க, இந்த மந்திர படிகத்தை எட்டாவது படியில் உள்ள ஒரு படிகத்துக்கு மாற்றினா இந்த ஒளிரும் ஆற்றல் கோளம் உடனே புராண தர உபகரணமாக மாறுமாம். போதுமான அளவு பளபள தங்கத்தைச் சேர்த்தா இது புராண தரத்தின் உச்சத்தை தொடுமாம். அந்த பெரிய தங்கக் கோளத்தை உற்று பார்த்தபோது அதன் வெளிப்புறத்தில் ஒரு பிடி இருந்தது. பத்து மீட்டர் நீளமுள்ள ஒரு தங்கச் சங்கிலியும் இருந்தது. அது சிமா சியானின் கையைப் போலவே தடிமனாக இருந்தது. லாங் ஹாவோசன் தன்னையறியாமல் கேட்டான், இது விண்கல் சுத்தியலின் பெரிய பதிப்பா? சிமா சியான் புன்னகைத்து, கிட்டத்தட்ட அப்படித்தான். இந்தச் சங்கிலி இன்னும் கொஞ்சம் குறுகியதா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா என் இப்போதைய வலிமை இதை பயன்படுத்த போதுமானது. என் பயிற்சி மேம்படும்போது இதன் ஆற்றலை இன்னும் சிறப்பா பயன்படுத்த முடியும். இதை முதல் பார்வையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இது என் வாழ்நாள் உபகரணமாக இருக்கும்னு முடிவு பண்ணிட்டேன். என் வலிமை அதிகரிக்கும் போது இதையும் மேம்படுத்துவேன். பக்கத்தில் இருந்த ஹான் யூ தன் நெற்றியை தட்டி கொண்டான். சிமா, வேறு யாரையாவது சந்திக்கும்போது நீ புரோகிதர் கோவிலைச் சேர்ந்தவன்னு சொல்லாத. இல்லைனா உன்னை பார்த்து கேலி பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், புரோகிதர் கோவிலுக்கு புது மந்திரம் கற்கப் போகும்போது இதை எடுத்துட்டு போகாத. சிமா சியான் மூக்கை உயர்த்தி, நான் ஒருபோதும் புரோகிதர் கோவிலுக்கு அவமானம் தேடிக் கொடுக்கலை. எனக்கு என்ன பயம்? ஒருவேளை எதிர்காலத்தில் புரோகிதர் கோவில் என்னை பெருமையா நினைக்கலாம். இதைச் சொல்லிவிட்டு அவன் கையில் இருந்த தங்கக் கோளத்தை தரையில் இறக்கினான். அது தரையிலிருந்து மூன்றில் ஒரு பங்கு மீட்டர் உயரத்தில் இருந்து விழுந்தாலும் தரையில் பட்டவுடன் பிளவுகளை உருவாக்கியது. லாங் ஹாவோசென் கேட்டான், இவ்வளவுதானா? உங்களுக்காக வாங்கின உபகரணங்கள் இவை மட்டும்தானா? ஆமா, எங்களுக்காக வாங்கினது இவை மட்டும்தான், மற்ற ஐவரும் ஒரே குரலில் பதிலளித்தனர். லாங் ஹாவோசென் குழப்பமாக பதிலளித்தான், இது சரியில்லையே. இவை உங்கள் ஒவ்வொருவரின் வலிமையையும் அதிகரித்திருந்தாலும் இதுக்கு ஒரு லட்சம் பங்களிப்பு புள்ளிகள் கூட செலவாகியிருக்காது. நம்மிடம் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் புள்ளிகள் இருந்ததே. மேலும் லின் சின் விற்ற மாத்திரைகளால் இன்னும் நிறைய புள்ளிகள் இருக்க வேண்டாமா? இவ்வளவு புள்ளிகளை வைச்சிருந்து என்ன பயன்? இவற்றை பயன்படுத்தி நம்முடைய படை வலிமையை அதிகரிக்கலாமே. ஐவரும் ஒருவரையொருவர் மர்மமாக பார்த்து புன்னகையுடன் முகம் மலர்ந்தனர். லின்சின் பெருமையாக பதிலளித்தான், தலைவா, நீ இப்படிச் சொல்வனு எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதிகமான புள்ளிகளை வைச்சிருந்து எந்த பயனும் இல்லைன்னு எங்களுக்கும் தெரியும். நாங்க இப்போ சொன்னது எங்களுக்காக வாங்கின உபகரணங்கள். ஆனா உனக்காக வாங்கினவற்றை இன்னும் சொல்லலை. நானா? லாங் ஹாவோசென் திடுக்கிட்டு மற்றவர்களை பார்த்து ஒரு குறும்பு புன்னகை பூத்தான், நீங்கள்.
ஹான் யு முதலில் பதிலளித்தான், தலைவனே, நீ பரிவர்த்தனை மையத்தில் உலவினதை நாங்க எல்லாம் பார்த்தோம். நீ எங்க துணை தலைவிக்காக மட்டும் இரண்டு உபகரணங்களை வாங்கின. ஆனா உனக்காக எதையும் வாங்கலை. நீ புள்ளிகளை சேமிச்சு எங்களுக்காக பயன்படுத்தணும்னு நினைச்சது எங்களுக்கு புரியுது. ஆனா நீ நம்ம குழுவின் மையம்னு யோசிச்சியா? போர்க்களத்தில் நம்ம குழுவின் பாதுகாப்பை உறுதி செய்ய உன் வலிமை அதிகரிக்கணும். இது சுயநலம் இல்லை, அவசியம். அதனால நாங்க உனக்காக மூன்று உபகரணங்களை வாங்கினோம். இதைச் சொல்லிவிட்டு ஹான் யுவின் கை தங்க ஒளியில் மின்னியது. ஒரு வித்தியாசமான கனமான வாள் லாங் ஹாவோசெனின் கையில் தோன்றியது. இந்த கனமான வாள் புனித ஆவி வாளைப் போலவே ஒரு மீட்டர் மூன்றில் ஒரு பங்கு நீளம் கொண்டிருந்தது. ஆனால் அதைவிட சற்று அகலமாக இருந்தது. வாளின் மைய பகுதியில் இரண்டு குழுக்களாக நான்கு செதுக்கல்கள் இருந்தன. அவை கைப்பிடி வரை நீண்டிருந்தன. அவற்றில் ஒரு புரவி வடிவம் பொறிக்கப்பட்டிருந்தது. அதில் எந்த ரத்தினமும் பதிக்கப்படவில்லை. ஆனால் இந்த வாளை உருவியவுடன் வில்லா முழுவதும் உள்ள காற்று அதிர்ந்தது. அடர்ந்த கொலை வெறி அதிலிருந்து வெளிப்பட்டது. இப்படிப்பட்ட இரத்த தாகத்துடன் ஒரு உடலை துளைத்தால் அது உயிருடன் இருக்க முடியுமா? ஹான் யு தீவிரமாகச் சொன்னான், இந்த வாளின் பெயர் ஒளிரும் ஒழுக்கம். இதற்கு பதினாறு ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள் செலவானது. சிமாவின் ஒளிரும் ஆற்றல் கோளத்தைப் போலவே இதுவும் குறைந்த விலையில் கிடைத்தது. ஏன்னா இதை பயன்படுத்துவதற்கு சில குறிப்பிட்ட தேவைகள் இருக்கு. சாதாரண மனிதர்களால் இதை பயன்படுத்த முடியாது. இதை பயன்படுத்த ஒளி உறுப்பு கொண்டவராக இருக்கணும். மேலும் உள்ளார்ந்த உள் ஆன்மீக ஆற்றல் எழுபதுக்கு மேல் இருக்கணும். இந்த ஒளிரும் ஒழுக்கம் ஒரு வலிமையான தாக்கும் நைட்டிடமிருந்து வந்ததாம். ஆனா பரிவர்த்தனை மையத்தில் நீண்ட நாள் தூசி படிந்து கிடந்தது. எல்லாவற்றுக்கும் மேல உள் ஆன்மீக ஆற்றல் எழுபதுக்கு மேல் உள்ள நைட்டுகள் மிகவும் அரிது. இது உடனடி புனித வாளை உருவாக்கும். ஆன்மீக ஆற்றல் செலவு சாதாரண வாள்களைப் போலவே இருந்தாலும் இது உடனடியாக வெடிக்கும். மேலும் இதில் ஆன்மா உறிஞ்சுதல் திறன் இருக்கு. எதிரியை தாக்கும்போது புனித ஆன்மீக ஆற்றலாக மாற்றப்பட்டு பயனருக்கு பத்து அலகு ஆற்றலை திருப்பிக் கொடுக்கும். நல்ல வாள், லாங் ஹாவோசென் தன்னையறியாமல் உரக்கச் சொன்னான். ஒளிரும் ஒழுக்கம் நீலமலை ஒளியின் மலருடன் ஒப்பிட முடியாவிட்டாலும் இது உயர்ந்த தரமுடையது. இதன் இரண்டு திறன்களும் மிகவும் பயனுள்ளவை. உடனடி புனித வாள் அதே ஆற்றல் செலவில் ஐந்தாவது படியில் உள்ள ஒரு போர் திறனை உடனடியாக பயன்படுத்த அனுமதிக்கும். இது போர்க்களத்தில் எவ்வளவு உதவியாக இருக்கும் என்பதை கற்பனை செய்யலாம். ஆன்மா உறிஞ்சுதல் திறன் கூட்ட போர்களுக்கு ஏற்றது, குறிப்பாக கீழ்மட்ட பேய்களுடன் போரிடும்போது. ஒரு பேயை கொன்றால் பத்து அலகு ஆற்றலை உறிஞ்ச முடியும். இரு கத்தி பேய்களை எதிர்கொள்ளும்போது ஒரே பேய் அழிப்பு மின்னல் அல்லது மின்னல் தாக்குதலில் ஒரு டஜன் எதிரிகளை லாங் ஹாவோசென் அழிக்க முடியும். இது அவர்களின் போர்க்களத்தில் நீடிக்கும் திறனை உயர்த்தும். பதினாறு ஆயிரம் புள்ளிகள் இப்படிப்பட்ட பொக்கிஷத்துக்கு மிகவும் குறைவான விலை. ஹான் யு புன்னகைத்து, தலைவன் இதைவிட சிறந்த ஆயுதத்தை கண்டுபிடிக்கும்போது இந்த வாளை நான் பயன்படுத்திக்கலாம்.
இது ஒரு கல்லில் இரண்டு பறவைகளை அடிக்கிற மாதிரி. லாங் ஹாவோசென் நன்றி சொல்ல இருந்தபோது வாங் யுவான்யுவின் கையும் ஒளிர்ந்தது. பூஜ்ஜியம் புள்ளி ஆறு மீட்டர் நீளமுள்ள ஒரு கவசம் அவள் கைகளில் தோன்றியது. இது புனித ஒளி கவசம். இதில் புனித கவச திறன் இருக்கு. இதற்கு ஒரே ஒரு திறன் மட்டுமே இருந்தாலும் இந்த புனித ஒளி கவசத்தின் திறன் ஆறாவது படியை சேர்ந்தது. இது உன்னை போன்ற காவல் நைட்டுகளுக்கு ஏற்றது. ஒளிரும் ஒழுக்கத்தைப் போலவே புனித கவசத்தை உடனடியாக செயல்படுத்த ஆன்மீக ஆற்றல் தேவை. இதன் செலவு கொஞ்சம் அதிகம், ஒரு முறை பயன்படுத்த முன்னூறு அலகு ஆற்றல் தேவை. ஆனா இது பத்து நிமிடங்களுக்கு நீடிக்கும். லின்சின் தன் வலது கையை நீட்டினான். மற்றொரு ஒளி தரையில் பரவியது. ஒரு தலைக்கவசத்துடன் ஒரு முழு கவசமும் லாங் ஹாவோசனுக்கு முன்னால் தோன்றியது. இந்த கவசம் முழுவதும் கரும்பொன் நிறத்தில் இருந்தது. எளிய வடிவமைப்புகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இது கண்ணை கவர்ந்தாலும் தரையில் வைக்கப்பட்டிருந்தபோதே இந்த கவசம் ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொண்டிருந்தது. ஒளிரும் புனித கவசம் முன்பு சொன்ன கவசத்துடன் ஒரு தொகுப்பாக வருது. இது காவல் நைட்டின் ஆறாவது படி திறனான புனித ஆவி காவலை உருவாக்கும். மற்ற இரண்டு உபகரணங்களைப் போலவே இதுவும் உடனடியாக செயல்படும். ஒவ்வொரு முறையும் முன்னூறு அலகு ஆற்றலை செலவு செய்யும். இந்த இரண்டும் ஒரு தொகுப்பாக இருப்பதால் ஒளிரும் கட்டளை என்னும் கூடுதல் பலன் உண்டு. இது இந்த இரண்டு உபகரணங்களின் ஆன்மீக ஆற்றல் செலவை மூன்றில் ஒரு பங்காக குறைக்கும். மேலும் அவற்றின் திறனை மூன்றில் ஒரு பங்கு அதிகரிக்கும். உயர்ந்த தரமான பொருள்கள். இந்த மூன்று ஒளிமயமான தர உபகரணங்களையும் மிக உயர்ந்த தரமாக விவரிக்கலாம். இந்த ஒளிமயமான தொகுப்பு ஆறாவது படியில் உள்ள பாதுகாப்பு திறன்களை கொண்டது. இது ஒளிரும் நைட்டுகளுக்கு முதல் தர உபகரணமாகும். மேலும் இந்த பயனுள்ள தொகுப்பு பலன் உண்டு. இந்த மூன்று உபகரணங்களை பெற்ற பிறகு லாங் ஹாவோசென் முழுமையாக ஆயுதம் தரித்தவனாக மாறிவிட்டான். பாதுகாப்பு நைட்டாக செயல்படும்போது அவனுடைய பாதுகாப்பு ஆற்றல் புதிய உயரங்களை தொடும். இன்னும் முன்னேறாமல் இருந்தாலும் அவனை ஒளிரும் நைட்டின் காவல் நைட்டாக கருதலாம். நீங்கள் லாங் ஹாவோசெனின் பார்வை உணர்ச்சி மயமாக இருந்தது. அவனுக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் எவ்வளவு சுயக்கட்டுப்பாடு இருந்தாலும் அவன் இன்னும் பதினைந்து வயது இளைஞன்தான். தன்னை பற்றி இவ்வளவு அக்கறையுடன் நினைத்த குழு உறுப்பினர்களை எதிர்கொள்ளும்போது அவன் எப்படி உணர்ச்சிவசப்படாமல் இருக்க முடியும்? வாங் யுவான்யு முதலில் பேசினாள், தலைவனே, நன்றி சொல்ல வேண்டாம். நாம் ஒரே குழுவைச் சேர்ந்த தோழர்கள். நீதான் எங்க குழுவின் மையம். உன்னால இல்லைனா பேய்களின் பகுதியிலிருந்து நாங்க உயிருடன் திரும்பி வந்திருக்க முடியாது. உன் வலிமைதான் எங்க குழுவின் வலிமை. உன் வலிமையை உயர்த்தினா வலிமையான எதிரிகளை எதிர்கொள்ளும்போது நமக்கு உயிர் பிழைக்க சிறந்த வாய்ப்பு கிடைக்கும்.